ஹதீஸில் பார்க்கிறோம், யாராவது ஒரு சஹாபியின் வீட்டில் மரணம் ஏற்பட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அந்த வீட்டில் அவர்களுடைய செலவெல்லாம் கிடையாது, யாராவது கூப்பிட்டு நீங்கள் எல்லாம் செய்யுங்கள் என்பார்கள். யாரோ சமைத்து அவர்கள் சார்பாக யாரோ, இங்க மையத்து வீட்டினுடைய செலவாகவே நிறைய நடக்கும் வரிசையாக சாப்பாடுகள். இஸ்னஉ லி ஆலி அபி ஜஅஃபர் தஆமன் ஃபஇன்னஹு கத் அத்தாஹும் மா ஷகலஹும். அபூதாவுதுல ஹதீஸ்ல வருகிறது, ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு குடும்பத்தில் ஒரு மவுத்து நடந்துருச்சு. அந்த குடும்பத்தினர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். மற்ற சஹாபாக்களை சில பேர்த்த கூப்பிட்டு, ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹுடைய குடும்பத்தாருக்காக வேண்டி நீங்கள்லாம் சேர்ந்து சாப்பாடு ஆக்கி கொண்டு போய் மௌத்தான வீட்டில் இருக்கிற சாப்பிடாமல் இருக்கிற அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு கூட, ஊர் தாவத் அல்ல, வந்திருக்கிறவர்களுக்கெல்லாம் அல்ல, அவரவர்கள் மையத்து வீட்டிற்கு வருகிற போது தானாக பார்த்துக் கொள்ள வேண்டுமே தவிர அங்கே எப்பொழுது பந்தி வைப்பார்கள் என்று பார்க்க கூடாது.